அனைவருக்கும் வணக்கம். நாடு மிகுந்த பரபரப்பான சூழல் இருக்கு. நள்ளிரவு 1 மணி இந்த நேரத்தில் நம்மெல்லாம் நிம்மதியாக எல்லா வகையிலும் பாதுகாப்போடு நம்மெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் எல்லையில் இருக்கிற நமது இராணுவம் ஒரு 25 நிமிடங்கள் அதிரடி தாக்குதலை Pakistan இல் இருக்கிற தீவிரவாத நிலைகள் மீது நடத்திட்டு மீண்டும் அந்த இராணுவ விமானங்கள் பாதுகாப்பாக பத்திரமாக நம்ம நாட்டுக்குள்ளே திரும்பி வந்துருச்சு. இந்த தாக்குதலுக்கு Operation Sindoor அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்கு நமது அரசாங்கம். இந்த தாக்குதல் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இந்த உலகமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. நமக்கு காலையில் வரைக்கும் என்ன நடந்துன்னே தெரியாது. காலையில் நமது இராணுவ அதிகாரிகள் விங் கமாண்டர் வியோமிகா சிங்கம், அதே போல் கர்னல் சோஃபியா குரேஷி, இந்த 2 பெண் அதிகாரிகளும் என்ன நடந்தது, எப்படி தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக ஒரு காலையில் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி நமது பாதுகாப்புத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவருடைய தலைமையில் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணி அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த 2 பெண் அதிகாரிகளும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு விரிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க. அதில் இந்த Pahalgam தாக்குதல் நடந்தது இல்லையா ஜம்மு காஷ்மீரில், இது நடந்து கிட்டத்தட்ட 3 வாரங்கள் ஆக போகுது. இந்த தாக்குதல் ஏற்படுத்திய ஒரு பாதிப்பு வந்து மிக பெருசு. ஏன்னா ஒன்றுமறியாத அப்பாவி சுற்றுலா பயணிகளை வந்து மிக கொடூரமாக தலையில கன் வச்சு சுட்டு கொண்டு இருக்காங்க. அந்த கொடூரமான ஒரு தாக்குதலுக்கு பதிலடி தராம ஏன் இந்தியா வந்து இவ்வளவு தயங்குது, ஏன் அமைதியா இருக்கு அப்படின்னு எல்லோருமே வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டை சேர்ந்த பலரும் கூட கட்சி மாச்சரியம் அல்லது அரசியல் இதையெல்லாம் தாண்டி வந்து ஏன் இன்னும் நமது இராணுவம் அமைதி காக்குது அல்லது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தாக்குதலை வந்து எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சிட முடியாது. ஏன்னா தீவிரவாதிகள் அப்படி செய்வாங்க. தீவிரவாதிகள் வந்து பல நாட்கள் வந்து பார்த்து பார்த்து குறி வச்சு திடீர்னு வந்து அடிப்பாங்க. ஆனா பதிலுக்கு நம்ம அடிக்கிறதுங்கிறது சர்வதேச அளவில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். சர்வதேச அளவில் வந்து ஒரு பெரிய போராக மாறுவதற்கான வாய்ப்பாக கூட அமைஞ்சிடும். அதனால இந்தியா என்ன பண்ணுதுன்னா, ஒரு தாக்குதலை தீவிரவாதிகள் நடத்தியிருக்காங்க. Pakistan இல் நிலை கொண்டிருக்கிற தீவிரவாதிகள் நம்ம இந்தியாவில் இருக்கிற காஷ்மீரில் அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அப்போ அவர்களுடைய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல், பதிலடி கொடுப்பதற்கான உரிமை நமக்கு இருக்கு. அந்த உரிமையை எப்படி பயன்படுத்தணும், அதை ஒரு போரா மாத்துறதா அல்லது தீவிரவாதிகள் மீதான தாக்குதலை மட்டும் எடுத்துட்டு போறதா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம நாட்டோட யோசனையா இருந்தது. அதை மிகச்சரியா வந்து அவங்க திட்டமிட்டு இன்று நள்ளிரவு, அது இன்று அதிகாலைன்னு கூட வச்சுக்கலாம், அந்த தாக்குதலை வந்து ரொம்ப துல்லியமாக வந்து நடத்தியிருக்காங்க. மொத்தம் 21 தீவிரவாத முகாம்கள் Pakistan இன் பல்வேறு பகுதிகளில் இருக்கு. அதில் குறிப்பாக நம்ம இந்தியாவினுடைய ஒரு பகுதியான Pakistan ஆல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற POKன்னு சொல்றாங்கல்ல, Pakistan ஆக்குபைடு காஷ்மீர், இந்த காஷ்மீர்ல மட்டுமே வந்து ஏகப்பட்ட தீவிரவாத நிலைகள் இருக்கு. அந்த தீவிரவாத முகாம்களை முதல்ல கண்டறிஞ்சு சரியாக துல்லியமா வந்து அந்த முகாம்கள் மீது மட்டும், அதாவது பப்ளிக் மேல ஒரு குண்டு விழுந்தா கூட அது போர் அப்படின்னு மாறிடும், அதுக்கு வேற வண்ணம் பூசிடுவாங்க. அதனால ரொம்ப துல்லியமா அந்த தீவிரவாதிகளுக்கு எங்கெங்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க, தீவிரவாதிகள் எங்கெங்கெல்லாம் பதுங்கி இருக்காங்க, இதை மட்டும் கரெக்டா துல்லியமா பார்த்து அடிச்சுட்டு திரும்ப வந்து நம்ம பேஸ்கே வந்து திரும்ப வந்திருக்கு நமது இராணுவ விமானங்கள். இதுல வந்து எவ்வளவு பேர் செத்தாங்க, எத்தனை தீவிரவாதிகளை கொன்னு இருக்காங்க அப்படின்ற கேள்வி உடனடியாக எழும் இல்லையா? இப்போதைக்கு வந்து அந்த தகவல்கள் அவர்களுக்கு இல்லை, அவர்கள்கிட்ட. அது நம்ம பாதுகாப்புத்துறை செயலாளர் பேசுகிற போது இப்போ எங்ககிட்ட கேள்வி எதுவும் கேட்காதீங்க, இன்னும் சிறிது நேரம் கழித்து மீண்டும் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறோம், அதில் விரிவாக என்னென்ன தாக்குதலில் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, Pakistan எப்படி நில குலைஞ்சிருக்கு, இதையெல்லாம் வந்து நான் விரிவாக சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விசாரிக்கும் போது நமக்கு கிடைத்த அந்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் நம்ம ஒரு டெல்லியிலேருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா Pakistan ஐ சேர்ந்த 10 அந்த தீவிரவாத முகாம்களில் இருந்த 10 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருப்பதாக முதல் கட்டமாக செய்தி வந்திருக்கு. அடுத்ததாக வந்து 30 பேர்கள் வரை வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இவர்கள் யாரும் பொதுமக்கள் அல்ல, Pakistan குடிமக்கள் அல்ல அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா நம்ம இராணுவ அதிகாரிகள், குறிப்பா நம்ம விமானப்படை அதிகாரிகள் எத்தனை துல்லியமா இந்த இராணுவ நிலைகளை தகர்த்திருக்காங்க பாருங்க. மொத்தம் 9 இராணுவ முகாம்கள் தகர்க்கப்பட்டிருக்கு. இந்த 9 முகாம்களுமே ரொம்ப தீவிரமான ஒரு மோசமான ஒரு பயங்கரவாத இயக்கம்னு சொல்றோமே அந்த ஜெய்ஷ் முகமது, அதே போல இந்த ஒரு 3 முக்கியமான பயங்கரவாத முகாம்கள் அவங்க நிலைகளை தான் 9 நிலைகளை வந்து தாக்கியிருக்காங்க. இதுல முதல் கட்டமா இத்தனை பேர் செத்துதான் சொல்றாங்க. இன்னும் விரிவான அந்த தகவல்களை வந்து இராணுவமே வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க. அதுல அந்த பெண் கமாண்டர்கள் அவங்க அந்த அந்த செய்தியை இந்த நிகழ்வை விவரித்த விதம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது. நம்ம வந்து நெஞ்சு நிமிர்த்தக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க அவ்வளோ அழகா, அவ்வளோ பொறுமையா, அவ்வளோ ஒரு ஒரு உறுதியான ஒரு குரலை வந்து அவங்க தெரிவிச்சாங்க. அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம பதிலடிங்கிறது அழுத்தமா இருக்கு. நம்ம பதிலடி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து கொடுத்துருக்காங்க, வெற்றிகரமா கொடுத்துருக்காங்க. அதனுடைய விளைவு தான் வந்து அந்த வீராங்கனைகளோட பேச்சிலிருந்து நமக்கு தெரிஞ்சது. இதுல இன்று அதை குறிப்பாக இந்த மே 7ஆம் தேதி நாடு முழுக்கவே வந்து ஒரு போர் ஒத்திகை நடத்த போறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது எதனாலன்னா இந்த நள்ளிரவில் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. அடுத்த நாள் வந்து Pakistan ஏதாவது வந்து எதிர்வினை ஆற்றினால் அல்லது திரும்ப வந்து அவங்க தாக்க முனைந்தால் அதிலிருந்து நம்ம எப்படி நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒத்திகையை தான் வந்து நமது இராணுவம் நாடு முழுக்க வந்து இன்னைக்கு செஞ்சிருக்கு. அது வந்து ஒரு பக்கம் மக்களை பாதுகாப்பாக இருக்கணும், அதே மாதிரி என்ன மாதிரியான பதில் தாக்குதல் வந்தாலும் வந்து அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணுங்கிறத ஒரு தயார்படுத்துறதுக்கான ஒரு ஒத்திகை தான் அது. இந்த ஒத்திகை வந்து வெற்றிகரமாக எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. அது நடந்து முடிக்கும் போதே வந்து நமக்கு Pakistan மீது என்ன மாதிரி தாக்குதலை நமது இராணுவம் நடத்தியிருக்கு, அது எப்படி வெற்றிகரமாக நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் வந்திருக்கு. எல்லோருமே வந்து ஒருமித்த குரலில் இந்த இராணுவ நடவடிக்கையை வந்து அவங்க வரவேற்றிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க, வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இனி சர்வதேச அளவில் இந்த தாக்குதல் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப முக்கியம். இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா China தரப்பிலிருந்து வந்து ஒரு முதல் ரியாக்ஷன் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இரண்டு நாடும் இந்தியாவும் Pakistan அண்டை நாடாக இருக்கு, இரண்டுமே எங்களுக்கு அண்டை நாடுகள், இவங்க எப்பயுமே வந்து ஒன்றா நல்லபடியாக இருக்கணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த நடவடிக்கை எங்களுக்கு வருத்தம் அளிக்குது அப்படின்னு China சொல்லியிருக்கு. China Pakistan ஓட மிக நெருங்கிய நாடு. எந்த அளவு நெருங்கிய நாடுன்னா நம்ம இடத்த, அதாவது நம்முடைய இந்தியாவின் ஒரு பகுதியான அந்த சியாச்சின் அப்படிங்கிற ஒரு இடத்த Pakistan வந்து China வுக்கு தாரவாத்து கொடுக்குது. அதாவது அது Pakistan கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பகுதியை தூக்கி வந்து China கட்டு கொடுக்குது. என்னன்னா நட்புக்கு அவங்க வந்து கொடுக்குற கிஃப்டா அது. யார் வீட்டு பகுதியை கொடுக்குறாங்க? இந்தியாவுடைய தலைப்பகுதியில் இருக்கிற சியாச்சின் என்ற ஒரு நிலப்பரப்பை கிட்டத்தட்ட 5000 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு பெரிய நிலப்பரப்பை தூக்கி China கிட்ட கொடுக்குது. பதிலுக்கு China வந்து Pakistan உக்கு சாலைகள் அமைச்சு கொடுக்குது. பல்வேறு உதவிகளை வந்து அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அது அணு ஆயுதங்களில் பெருமளவு வந்து China கொடுத்தது தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவு நெருங்கிய நட்பு உள்ள நாடு China வும் Pakistan உம். ஆனா அந்த China இந்த தாக்குதலை கண்டிக்கல. மாறாக இந்த தாக்குதல் எங்களுக்கு வருத்தம் அளிக்குது, கொஞ்சம் நீங்க இன்னும் கூட வந்து பேசி தீர்த்துக்கலாம், அல்லது இந்த தாக்குதலை தீவிரப்படுத்தாம நிறுத்தலாம் அப்படிங்கிற லெவல்ல China வந்து தன்னுடைய முதல் ரியாக்ஷனை காமிச்சிருக்கு. மற்ற உலக நாடுகள் பெரும்பாலும் வந்து இந்தியாவை கண்டிக்கல, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் கண்டிக்கலன்னு நடந்திருக்கிற தீவிரவாத தாக்குதல் அத்தனை கொடூரமானது. இன்னொரு பக்கம் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். Pakistan ஐ இன்னும் நம்ம அடிக்கவே இல்லை, Pakistan பப்ளிக்கை இன்னும் அடிக்கல, Pakistan கேபிட்டல்ல இன்னும் நம்ம யாரும் அதை பதிலடி கொடுக்கவே இல்லை நம்ம. அதனால வந்து யாராலும் நேரடியாக இந்தியாவை கண்டித்து அறிக்கை விட முடியல. உலக நாடுகள் அத்தனை பேருமே ரொம்ப சேஃபா, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க இந்தியாவுக்கு எதிரான கூட. அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய இந்த தாக்குதல் முக்கியத்துவம் வாய்ந்தது, பலமானது, அனைத்து வகையான எச்சரிக்கை உணர்வுடனும் எடுக்கப்பட்டிருக்கு. அதற்காக வந்து நம்ம இந்திய இராணுவத்துக்கு முதல்ல நம்ம ஒரு ராஜ வணக்கம், ராயல் சல்யூட்டை வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இதனுடைய பின்விளைவுகள் என்னங்கிறது இன்னும் வருகிற ஒரு சில மணி நேரங்களில் தெரிஞ்சிடும். அதனுடைய முன்கூட்டியே வந்து அதற்காகத்தான் நாட்டு மக்களையும் எச்சரிக்கையா இருக்க சொல்லியிருக்காங்க. நாட்டினுடைய முதன்மை பதவிகளில் இருக்கிற அந்த பிரதமர் உள்ளிட்ட அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கும் வந்து பாதுகாப்பை உயர்த்தியிருக்காங்க. எல்லோரும் வந்து தேவையில்லாமல் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இது எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க அப்படிங்கிறத ஒரு அறிவுரையாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக எல்லைப்புற அந்த மாநிலங்களுக்கு பயணம் போகிறத வந்து மேக்சிமம் நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. இது அனைத்தையுமே வந்து இந்திய குடிமக்களாக எல்லோரும் மனசுல அதை நிறுத்திக்கிட்டு நம்ம இராணுவத்துக்கு முழுமையான ஆதரவாக நம்ம இராணுவம் எடுக்கிற அத்தனை நடவடிக்கையை வந்து வெற்றிகரமாக வந்து நடந்தேறணும். இது இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிறது முதல் கட்டமாக வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. காஷ்மீரில் அந்த கணவனை இழந்த அந்த கைம்பெண்கள் அத்தனை பேரும் வந்து அந்த சிந்தூர் என்கிற குங்குமத்தை வைக்க முடியாமல் எவ்வளோ தூரத்துக்கு வந்து அவங்க மனவேதனையோடு இருப்பாங்க. அந்த வேதனைகளை எல்லாம் காட்டுற ஒரு குறியீடத்தான் அந்த சிந்தூர் அப்படிங்கிற அந்த பெயரை வந்து சூட்டியிருக்காங்க. Operation Sindoor, சிந்தூர்னா குங்குமம், அந்த பெயரை வந்து சூட்டியிருக்காங்க. அது அந்த பெண்களுடைய அந்த மன வேதனை அல்லது இந்திய மக்கள் அவ்வளோ பேர் வந்து இந்த Pahalgam தாக்குதலால் ஏற்பட்ட அந்த மனவேதனை, இதனுடைய இதையெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த வெற்றியை இந்திய இராணுவத்துக்கு முதல் கட்ட வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த வெற்றி தொடரட்டும்.